ஜோதிடத்தின் கணக்கீடுகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஆரம்பம் மிகவும் சிறப்பானதாக அமையும். ஏனென்றால் புத்தாண்டின் ஆரம்பம் புதன்கிழமை முதல் தொடங்குகிறது. நான்காம் திகதி புதன் பகவான் விருச்சிக ராசியில் பிரவேசிப்பார். வேத ஜோதிடத்தில் புதன் கிரகத்திற்கு சிறப்பு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. இது நல்ல கிரகங்களில் ஒன்றாகும். புதன் கிரகங்களின் இளவரசன் என்றும் அழைக்கப்படுகிறார். ஜாதகத்தில் புதனின் நிலை நன்றாக இருந்தால் சுப பலன்கள் கிடைக்கும். புதன் சஞ்சாரத்தால் அனைத்து ராசிக்காரர்களும் பாதிக்கப்படுவார்கள். ஆனால் சில ராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். அத்தகைய சூழ்நிலையில் புதன் சஞ்சாரம் எந்தெந்த ராசிக்காரர்களின் வாழ்வில் புதிய விடியலை தரும் என்பது குறித்து விரிவாக இந்த பதிவில் தெரிந்து கொள்வோம். மேஷம். ஆண்டின் தொடக்கத்தில் புதன் சஞ்சாரம் செய்வது சிறப்பு. வாழ்க்கையில் சாதகமான மாற்றங்களை கொண்டு வரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம் ஏற்படலாம். புத்தாண்டில் வருமானம் பெருகும். பணியிடத்தில் அதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவை பெறுவீர்கள். கல்வியுடன் தொடர்புடையவர்கள் சிறப்பான பலன்களை பெறுவார்கள். நம்பிக்கை அதிகரிக்கும். மிதுனம். குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கான வழிகள் விரிவடையும். வியாபாரத்தில் பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு உண்டு. அதிகாரிகளிடம் ஆசி பெறுவீர்கள். நிதி நிலையில் சாதகமான மாற்றங்கள் ஏற்படும். குடும்பத்தில் பெற்றோரின் ஆதரவு இருக்கும். லாபம் அதிகரிக்கும். பேச்சில் இனிமை இருக்கும். சிம்மம். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவை பெறுவீர்கள். வியாபாரத்தில் நிதி நிலைமை நன்றாக இருக்கும். குடும்பத்தில் சமய காரியங்கள் முடியும். வியாபாரத்தில் விரிவாக்கம் ஏற்படும். முதலீடு நல்ல நிதி ஆதாயத்தை தரும். லாபத்திற்கான பல வாய்ப்புகளும் கிடைக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். தனுசு. வியாபாரத்தை விரிவுபடுத்த நினைத்த திட்டங்கள் நிறைவேறும். குடும்பத்தில் சகோதரரின் ஆதரவை பெறுவீர்கள். குடும்பத்தில் சுப காரியங்கள் நிறைவேறும். ஒரு பெரிய பரிசை பெறலாம். அரசு வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் லாபம் கிடைக்கும். கட்டிடம், வாகனம் போன்றவற்றால் இன்பம் பெறலாம். பணிபுரிபவர்கள் பணியிடத்தில் அதிகாரிகளின் ஆதரவை பெறுவார்கள். இதுபோல் ஆன்மீகத்தை பற்றி சுவரியமான தகவல் அறிய எனக்கு ஆதரவு தாருங்கள்.